அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய சி.சு.செல்லப்பா அவர்களுடைய கதை நொண்டி குழந்தை. சிறார்களுக்கான கதைகள்லையும் இவர் தனி முத்திரை பதித்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளுடைய அக உலகத்திலிருந்து இந்த கதைகள் எல்லாம் பிறந்தவைகளாக இருக்கும். அப்படியான கதைகளில் ஒன்று தான் நொண்டி குழந்தை அப்படின்ற கதை. மாலை நேரம் வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிட்டு இருக்கு. பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பி வந்த குழந்தைகள் எல்லாரும் உற்சாகமாக புத்தகங்களை தூக்கி வீசி எரிஞ்சிட்டு தெருவில் இருக்கிற வீட்டு வாசல், ஒரு வீட்டு வாசல் முன்னாடி எல்லாரும் ஒன்று கூடி எல்லை கடந்த சந்தோஷத்தோட அவங்க வழக்கமாக விளையாடக்கூடிய கண்ணாமூச்சி விளையாட்டுக்கு ஈடுபட்டாங்க. குழந்தைங்க விளையாடும் போது திடீர் திடீர்னு அவங்களுக்குள்ள தகராறு வரும், அபிப்பிராய பேதங்கள் இதெல்லாம் வர்றது ரொம்ப சகஜமான ஒன்று. அதையெல்லாம் பார்க்கறது ரொம்ப வேடிக்கையாகவே இருக்கும். இப்படி விளையாடிட்டு இருக்கிறத திண்ணையில் உட்காந்துருந்த ஞானம் அப்படியே லசி ரொம்ப லயித்து போய் சுவாரஸ்யமாக பார்த்துட்டு இருக்கான். இவன் உட்காந்துருந்த திண்ணைக்கு பக்கத்து திண்ணையில தான் மீனா உட்காந்து கண்களை பொத்திக்கிட்டு இருந்தா. அவ கண்ணை பொத்துனதையும் மற்ற குழந்தைங்கள்லாம் பதட்டத்துல எங்க ஓடி ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு இடம் தெரியாம தெருவில் அங்கும் இங்கும் ஓடி தத்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. புது இடம் ஒளிய தெரியாம பழைய இடத்துலயே ஒளிஞ்சு எல்லா குழந்தைகளும் டக்கு டக்குன்னு அகப்பட்ட வண்ணமா இருந்துச்சு. ஒரு முறை ராதா, அடுத்த முறை அலமு, ரா அடுத்து ஸ்ரீதா, லட்சுமின்னு சட்டு சட்டுன்னு யாராவது ஒருத்தர் அகப்பட்டுட்டே இருந்தார். எந்த குழந்தைக்குமே சூசகமா ஒளிஞ்சு சாமர்த்தியமா அலைக்கழிச்சு விளையாடுறதுக்கு தெரியல. ஞானம் இந்த விளையாட்டை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா. அவங்களோட கலந்து தானும் விளையாட முடியல அப்படின்னு அவனுடைய குழந்தையுள்ள கற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தது. மற்ற குழந்தைங்களுக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அவன் உட்காந்து அவ்வளோ ரசனையா பார்த்துட்டு இருக்கும்போது அவன் கன்னத்துல இப்படியே பதிச்சு வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த சிலேட்டு அவன் அறியாம தவறி கீழே விழ போச்சு. எப்படியோ சமாளிச்சு அதை பிடிக்கலான்னு பார்க்கறான். ஆனா பட்டுன்னு சிலேட்டு கீழே விழுந்துருச்சு. அவன் அதை எட்ட முடியல. தின்ன உயரமா இருந்துச்சு, சிலேட்டோ கீழே கிடக்குது. இதை எப்படி எடுக்கிறது? அறக்க பறக்க முழிச்சுக்கிட்டே அந்த விளையாடிட்டு இருந்த சிறுமிகள் இருந்த திண்ணை பக்கம் பார்வையை திருப்புறா. சிலேட்டு டொப்புன்னு விழுந்த சத்தம் கேட்ட உடனே எல்லா குழந்தைகளும் அதே சமயம் அவன் பக்கம் பார்த்துச்சு. யாராவது அந்த ஸ்லேட்டை எடுத்து கொடுக்க மாட்டேலா அப்படின்னு ஞானம் அவங்கள பார்த்து கேட்டான். அவன் வாயை திறந்து கேட்டதும் குழந்தைங்களா பயந்து போச்சு. இது வரைக்கும் அவனோட அந்த குழந்தைங்க பேசினதில்லை, அவன் இருந்த பக்கம் அந்த குழந்தைங்க போனதும் இல்லை. ஒன்னோட ஒன்று அர்த்த புஷ்டியா பார்த்துச்சு. அவங்க மூஞ்சிலையெல்லாம் லேசா பீதி குறி. தயங்கி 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 பதுங்கி போறாங்க. அந்த சமயத்துல விளையாட்டு இன்னும் நின்று போச்சு. குழந்தைகளோட தயக்கத்தை கவனிச்ச ஞானம், எடுத்து தர மாட்டேலாடி அப்படின்னு ஸ்லேட்டு பக்கம் கையை நீட்டி கேட்கறான். அவனுடைய பார்வை ரொம்ப பரிதாபமா இருக்கு. அந்த கெஞ்சுதல் கூட அந்த குழந்தைகளோட மனசை தொடலை.
அந்த குழந்தைங்க மனசுல பயம்தான் நிரம்பி இருந்துச்சு. ஞானத்தை நெருங்குறது ஆபத்து அப்படிங்கிற எண்ணம் அந்த குழந்தைகளோட மனத்துல ரொம்ப பதிய வைக்கப்பட்டிருந்துச்சு. ஐயோயோ நான் போய் எடுத்து கொடுக்க மாட்டேன்டி அம்மா அப்படின்னு ரெண்டு மூணு சிறுமிகள் மறுத்துட்டு அந்த சைடு போயிட்டாங்க. அம்மாடி எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ராதா கண்ணை விரிச்சு வச்சுக்கிட்டு சொன்னா. திண்ணில உட்காந்துட்டு இருந்த மீனா இதையெல்லாம் கவனிக்காம இல்லை, ஐயோ பாவம் எடுக்க முடியாம திண்டாடுது பாருடி அப்படின்னு பயம் கலந்த ஒரு இரக்கம் கலந்த தொனியில பேசினா. அப்ப கூட ரெண்டு ஒரு சிறுமிகளுக்கு இவளுடைய அனுதாபம் அதிகமா தோணுச்சு. போடி போ, அவன் காலை பாரு கோரமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாண்டி, அது கிட்டக்க போனா எல்லாரையும் கிள்ளி வச்சிருதான், அதுவும் இல்லாம பைத்தியம் வேறையாண்டி அப்படின்னு இன்னொரு சிறுமி தன்னோட யூகத்தை சொன்னா. இதுதான் அந்த குழந்தைங்க எல்லாம் ஞானத்தை பத்தி நினைச்சிருந்தது. ஞானம் பிறந்து ஆறு கோடைகாலங்களை பார்த்திருந்தா. ஆனாலும் அவனால இன்னும் நடை பழகலை. ஏன்னா நிரந்தரமாவே அந்த ஜீவன் பாதங்களை தரையில ஊன்றி அடியெடுத்து வைக்க முடியாது. சூம்பி போன எலும்பில்லாத சதைப்பிண்ட மாதிரியான அந்த கோரமான பாதங்களை குழந்தைகள் பார்த்து பயந்து போய் தான் அவன் அருகில வராமையே இருந்துச்சு. அவனுக்கு ஞானம்னு அழகான பேர் வச்சிருந்தா கூட ஊராரெல்லாம் அவனை சொல்லும் பொழுது நொண்டி புள்ள நொண்டி புள்ள அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாவம் அந்த குழந்தைக்கு தனக்கு இப்படி ஒரு சிருஷ்டி கோரம் இருக்கிறது, அதனோட கடுமையெல்லாம் பூரணமா தெரியலை. ஆனா மற்ற குழந்தைங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சு இவங்கிட்ட ஓதி ஒதுங்கியே விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் விளையாடுறத பார்த்தே இவ ரொம்ப குதூகலம் அடைஞ்சிருந்தா. அப்படியே துள்ளி குதிச்சு ஓடுற அவங்க பாதங்களை பார்த்து பார்த்து பரவசம் அடைஞ்சு அப்படியே கண்களை தன்னோட பாத பக்கம் திருப்புவா. அப்ப அவனுக்கு புரியாத ஒரு வித சந்தேகம், ஏதோ ஒரு வேதனை, ஒரு நிழல் மாதிரி தோணும். அடுத்த கணமே அந்த நினப்பு அழிஞ்சு போய் அவங்க விளையாடுற விளையாட்டு மேல கவனம் வந்துடும். ஞானத்தை விட மீனாவுக்கு ஒரு வயசு அதிகமா இருக்கும். எட்டி நின்று ஞானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. ஞானத்தோட அந்த பரிதாபமான பார்வை, அவன் கைக்கு திரும்ப கிடைக்க வழி இல்லாம கீழே கிடந்த ஸ்லேட்டு ரெண்டையும் மாறி மாறி பார்த்தா. அவளுக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஐயோ பாவம்ல, அவனால எப்படி அந்த திண்ணையில இருந்து இறங்கி அதை எடுக்க முடியும், நடக்க முடியாது பாவம்ல அப்படின்னு நினைப்பு அவன் மனசுல ஊற ஆரம்பிச்சிருது. ஏய் பாவம் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு அவ சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே மற்ற குழந்தைங்களாம் அவன் மேல கோவப்பட்டு சீறி உழுந்துச்சு. மீனா கொஞ்ச நேரம் தயங்கி நின்று யோசிச்சா. அவளுக்கும் ஞானத்துக்கு பக்கம் நெருங்குறதுக்கு பயம்தான். ஆனா அவனோட அந்த கெஞ்சுற பார்வை அவன் மனசுல ஒரு முள்ளு மாதிரி தைக்குது. ஒரு சில நிமிஷம் அப்படியே பலவித சிந்தனைகள் அவன் மனசுல ஓடுது. எடுத்து கொடுக்கலாமா வேண்டாமா, ஐயோ பாவம்ல, ஐயோ கிட்ட போனா ஏதாவது பண்ணிட்டா, ம்ஹும் ம்ஹும், தள்ளி நின்று எடுத்து கொடுத்துட்டு வந்துடலாமா, இல்லாட்டி திண்ண மேல எடுத்து வச்சுட்டு வந்துடலாமா அப்படின்னு யோசனையை திருப்பி திருப்பி யோசிக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி அவளுடைய முகக்குறியும் மாறிட்டே இருந்துச்சு.
அந்த சமயம் பார்த்து மீனாவை பார்த்து ஞானம் கையை அசைச்சதும் பக்கத்துல இருந்த குழந்தைகளா, ஏ போகாதடி போகாதடி அப்படின்னு சொன்னதை அவ காதுல போட்டுக்கவே இல்லை. கூட்டத்துல இருந்து விர்ருன்னு பாஞ்சு ஓடுனா. பரபரப்போட அந்த ஸ்லேட்டை எடுத்து திண்ணையோட விளிம்புல தடால்னு வச்சுட்டு திரும்ப அவளுடைய சகாக்கள் கூட சேர்ந்து வந்து விளையாட ஆரம்பிச்சு. அந்த சமயத்துல மீனா மீனா அப்படின்னு ஞானம் கூப்பிட்டது கூட அவ காதுல விழல. ஆனா ஏதோ ஒரு பெரிய காரியத்தை மற்ற குழந்தைங்கள செய்யாத ஒரு கடமையை நாம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் கர்வமும் அப்ப அந்த குழந்தைகிட்ட இருந்துச்சு. மற்ற குழந்தைங்களா ஊருக்கு அவளை அப்படியே முறைச்சு பார்த்துட்டு மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸ்லேட்டை கையில எடுத்துட்டு ஞானம் மறுபடியும் இந்த ரசனையான விளையாட்டை பார்க்க ஆரம்பிச்சா. இது வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தது இப்ப தனக்கு உதவுன அந்த மீனாவோட ஓட்டத்திலையும் அவளோட உருவத்திலையும் தான் அவனுடைய பார்வை அப்படியே பதிஞ்சிருந்தது. குழந்தைகிட்ட மனசுல எந்த விதமான உணர்ச்சியுமே நிரந்தரமா தங்காது. வளர வளரத்தான் மனுஷன் குரங்காயிடுறான். எதுல தன்னோட பிடிவாத முத்திரையை பார்க்கறதுல அவனுடைய மனசு ரொம்பவே உற்சாகம் அடையுது. குழந்தைகள் சண்டை கட்டிக்கிறதும் சீக்கிரம் சேர்ந்து சமாதானமாகிறது ரொம்ப சுலபம், ரொம்ப சீக்கிரம். அந்த குழந்தை உலகத்தோட ஞானத்துக்கு தொடர்பு ஏற்படுறதுக்கு மீனா தான் ரொம்ப காரணமா இருந்ததுனால அவனுக்கு மீனா மேல ஒரு தனி பிரியமே இருந்துச்சு. அவங்க விளையாட்டு மும்முரமாக மும்முரமாக இவனோட உற்சாகம் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஒளிய தெரியாம தவிக்கிற குழந்தைகளுக்கு ஏய் ஏய் வந்து இங்க ஒளிஞ்சுக்கோ, கண்டுபிடிக்க முடியாது, வா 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 இங்க ஒளிஞ்சுக்கோ, இந்த இடத்துல வா, இதுக்கு அடியில ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி புதிய புதிய இடங்களை எல்லாம் காட்டி கொடுத்தான். முதல்ல அவன் வார்த்தைகளை கேட்க மறுத்த குழந்தைகள்லாம் மீனா அதை கேட்டு நடக்க ஆரம்பிச்ச உடனே துணிவு வந்துச்சு. அவன் காட்டின ஒளிவிடங்களை எல்லாம் கண்டுபிடிக்காம மற்ற குழந்தைக தவிச்சாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த குழந்தைக மனசுலையும் ஞானத்தை பத்தி இருந்த அந்த கோர சித்திரம் அழிஞ்சுக்கிட்டே வந்துச்சு. ஞானமும் தங்களை போல ஒருவன் தான் அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு வந்துச்சு. அவனும் நீண்ட சிறைவாசத்திலிருந்து விடுதலையான கைதியோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படி இருந்தான். இது வரைக்கும் தனிமையில தத்தளிச்சிட்டு இருந்த அவனுடைய மனசை பல உள்ள இப்ப தொட்டு கரைக்கி இழுத்த மாதிரி இருந்துச்சு. அவனுடைய உற்சாகம் பல திசையில ஓடி பாஞ்சுது. போக போக குழந்தைகளோட விளையாட்டுல பூரணமா ஈடுபட்டான். ஓடி ஒளிய யோசனை கேட்கிற குழந்தைகளுக்கு புதுசு புதுசா யோசனையும் இடங்களையும் காட்டி கொடுத்தான். குழந்தைகள் யோசனை கேட்கும் போதோ கண்டுபிடிக்காம தவிக்கும் போதோ தானே அங்க போய் விளையாடுற மாதிரி நினைச்சுக்குவான். ஓடுற குழந்தைகளுக்கு பின்னாடி அவனோட இருதயம் ஓடி அவங்களோடயே திரும்பி வரும். பார்க்க போனா குழந்தைகள் விளையாட்டாலையும் தன்னோட யோசனைகளால் அடைந்த ஆனந்த பத்தி கூட அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு இதுல ஒரு விதமான சந்தோஷம், திருப்தி, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எப்படி மாயக்கண்ணன் ரூபமாடி அவனுடைய இதயம் பல ரூபமா பிரிஞ்சு அவனை மகிழ செஞ்சுட்டு இருந்தது. ஓடுற எல்லா குழந்தைகளோட அத்தனை கால்களும் தன்னுடையது அப்படிங்கிற மாதிரியான உணர்ச்சி வெள்ளம் வெறி அவன் உள்ளத்துல பதிஞ்சு போச்சு. அவனோட எல்லா கால்களும் அவனுடையதா இருக்கும்போது அவனுக்கு கால் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, இந்த நினைப்பே அப்படி இதுல பறி கொடுத்து அவன் உக்காந்துருக்கா.
அன்னைக்கும் வழக்கம் போல குழந்தைகள் விளையாட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம்தான் போயிருக்கும். அது வரைக்கும் அமைதியாக நடந்துட்டு இருந்த விளையாட்டு திடீர்னு நின்றுச்சு. அவனுடைய உற்சாகம் மகிழ்ச்சியும் தடைப்படுற மாதிரி இருந்துச்சு. அது வரைக்கும் கண்ணாமூச்சி பொத்திக்கிட்டு இருந்த சிறுமி, இனி என்னால் முடியாது, நானும் ஓடி ஓடி விளையாடணும் அப்படின்னு போறா. இனி யார் பொத்துறது? ஓட்டத்தில் ஓடி ஆடி நேரடியாக கலந்துக்கிற இருக்கிற ருசி பொம்மை மேலே உட்காந்து உட்காந்து பொத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. எல்லாருமே பல்லக்கு ஏற தயாராக இருக்கோம், சுமக்க மாத்திரம் யாருமே தயாராக இல்லை. இப்போ ஞானத்தோட மனசா ரொம்ப சஞ்சலப்படுது. விளையாட்டு நின்றுச்சு, ஐயோ நம்மளுடைய சந்தோஷம் போச்சே அப்படிங்கிற அந்த ஏமாற்றம் அவனுக்கு அதிகமாயிட்டே இருந்தது. அவனும் சொல்லி சொல்லி பார்த்தா அவனுடைய வேண்டுகோள் பயன்படவே இல்லை. திடீர்னு அந்த குழம்புன மனசோட கொஞ்சம் யோசிச்சா. திடீர்னு அவன் முகம் ரொம்பவே பிரகாசமாச்சு. மீனா, ராதா, நான் பொத்துறேன், நீங்க வேணா ஓடி ஒளியுங்கோ அப்படின்னு தன்னுடைய ஆசையை சொல்லிட்டு அவங்களோட சம்மதத்தை எதிர்பார்த்து எல்லா சிறுமியோட முகத்தையும் ஆவலா பார்க்கறான். விளையாட்டை பார்க்க அவனுடைய மனசு அத்தனை ஆத்திரப்பட்டது. ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய விளையாட்டை ரசிச்சு எப்படி இருந்ததோ அதை விட அந்த விளையாட்டை ஞானம் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்போ ஆனாலும் குழந்தைகளுடைய மனசுல பழைய பயம் முற்றிலுமா மறையாட்டியும் கூட கொஞ்சம் அவங்களுடைய பார்வையில் அந்த பயம் காட்டி கொடுத்தது. மீனா திரும்பி ஞானத்தோட பக்கம் பார்த்தா அவனுடைய ஆவலான கண்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் சம்மதியேன் அப்படின்னு கெஞ்சுற மாதிரி இருந்துச்சு. சரி நல்லதா போச்சு வாங்கடி, அவனே கண்ணை பொத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகம் காட்டி மற்ற சிறுமிகளை எல்லாம் இழுக்கிறா. குழந்தைகளுக்கு அரை மனசு, ஆனாலும் விளையாடணும் அப்படிங்கிற இது அவங்கள துரத்தி விட்டுது. மீனா கிட்ட போனபோது ஒண்ணுமே அவன் பண்ணலைல்ல, அதனால வா அப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லாம மற்ற குழந்தைகளும் போச்சு. மீனா முன்னாடி இழுக்க ஞானம் இருந்த தின்ன பக்கம் எல்லாருமே கால் எடுத்து வச்சாங்க. இப்ப பாதத்தில் இருக்கிற அந்த கோரம் கண்ணில் பட்டுச்சு. டக்குன்னு பயந்து பின்னாடி போனாங்க. அவங்க கால் எடுத்து வச்சு பின்னாடி சுதாரிச்சதும் ஞானத்துக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. என்ன தோணுச்சுன்னு தெரியல. திடீர்னு தன்னோட கால்களை இழுத்து தன்னுடைய வேட்டிக்குள்ள மறைச்சிக்கிட்டா. குழந்தைகளை பொத்துறதுக்கு தயாரான மாதிரி இருந்தா. மீனா வா அப்படின்னு கை கூட்டி கை நீட்டி கூப்பிட்டா ஞானம். மீனா ஓடி போய் அவன் முன்னாடி நின்று கண்ணாமூச்சிக்கு தயாரானா. குழந்தைகளோட பயம் அதோட நொறுங்கி போச்சு. நிரந்தரமா கண்ணு பொத்துறக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டான்ல அவங்களுக்கு, அவனால ஓடி ஆடி விளையாட முடியாது, இனி சண்டையும் வராது, இனிமேலு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா மூச்சி ரே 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 அப்படின்னு கண்ணை பொத்தி விளையாட ஆரம்பிச்சாங்க. இத்தனை வருஷமா ஆடி ஓடி விளையாத அத்தனை விளையாட்டையும் விளையாட விரும்பின மாதிரி வெறியோட கண்ணை பொத்துறதுல ஞானம் ஈடுபட்டிருந்தா. அவனுடைய உள்ள இருக்கிற அத்தனை உற்சாகம் வெடிச்சு கிளம்புன மாதிரி இருந்தது.
மீனாவோட ஓட்டம் உருவந்தான் அவனுக்கு விசேஷ கவனமா இருந்துச்சு. அவ ஒளியிற இடம், தப்பும் வகை, இதையெல்லாம் அவனோட கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு. தூரத்துல அவ ஓடி வரும்போது இவன் உற்சாகத்துல ஆர்ப்பரிப்பா. அவ தப்பி ஓடுறத பார்த்தா தானே தப்பிட்ட மாதிரி அவ்வளவு ஒரு பூரிப்பு அவளுக்கு. அந்த விளையாட்டு போக்குல மீனா மேல அவனுக்கு தனி பற்றுதல் ஏற்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவனோட இத்தனை உற்சாகத்துக்கும் காரணம் மீனா தானே. அதனால மீனா மட்டும் பிடிபடாம இருக்கணும் அப்படிங்கிற கவலை தான் அவனுக்கு. நடுநிலைமையா இருக்க வேண்டிய அவனுடைய மனசுல பாரபட்ச எண்ணம் விழ ஆரம்பிச்சுது. ஆனா இந்த சலுகையை எப்படி ஆட்டத்துல காட்ட முடியும்? முடியாதே. மீனா சோந்த மாதிரி ரெண்டு மூணு தரம் பிடிபட்டுட்டா. யாரையாவது பிடிச்சாதான் அவளுடைய நிலைமை மாறு. ஓடவும் முடியாம பிடிக்கவும் முடியாம களைச்சு போன அவன் முகத்தை ஞானம் கவனிச்சா. அவனுடைய முகமும் கலங்கி போச்சு. ஐயோ யாராவது அகப்பட்டுக்கணுமே அப்படின்னு தெருக்கோடி பிள்ளையாரையெல்லாம் வேண்டிக்கிட்டா. ஆனா பயனே இல்லை. பேசாம யாராவது காட்டி கொடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு அற்ப எண்ணம் கூட அவனுடைய மனசுல தோன்றுச்சு. ஆனா எப்படியோ தன்னோட நடுவர் ஸ்தானத்தை கௌரவத்தை காப்பாற்றிட்டா. ஒரு வாரம் மீனாவோ ஒரு சிறுமியை டக்குன்னு புடிச்சிட்டா. அடுத்த முறை மீ மீனா ஒளிஞ்சிக்க இடத்துல இருந்து மெதுவா எட்டி பார்த்தா. அவளை தேடின சிறுமியோட கால்கள் அவளை நோக்கி வந்துச்சு. மீனாவை விரட்டுறா. தெருக்கொடியிலிருந்து அப்படியே தெறிக்க ஓடி வந்தா மீனா. அவளை தொடர்றதுக்கு பின்னாடி அந்த சிறுமியும் ஓடி வர்றா. இன்னும் சில எட்டு தான் மீனா பிடிபட்டுருவா, சந்தேகமே இல்லை. ஆனா ஞானத்தோட மனசு பத பதைக்குது. ஐயோ அவ அகப்படக்கூடாது அகப்படக்கூடாதுன்னு துடிக்குது. தான் பணங்கட்டிய பந்தய குதிரையோட ஓட்டத்தை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அவனும் மீனாவோட ஓட்டத்தை கவனிச்சுட்டே இருக்கா. மீனா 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 ஓடிவா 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 அப்படின்னு அடித்தொண்டையிலிருந்து கத்தரா. உட்கார்ந்த மாதிரி கை தட்டுறா. தவ்வி தவ்வி எழுதுறா. விளையாட்டு வெறியில மீனா மீது இருக்கிற கவலையும் கலந்துச்சு. அப்போ அவ மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் அவனுடைய மனசுல இருந்து. மீனா அப்படியே கிட்ட நெருங்கிட்டா. இன்னும் சில எட்டு தான் பாக்கி, அவனை தொட்டுறலாம். ஆனா விரட்டியோட சிறுமியோட வேகம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அப்படியே லைட்டா கையை நீட்டி மீனாவோட பின்னலை தொட்டா கூட போதும், ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கிற தூரம் முன்னாடி இருந்ததை விட குறைஞ்சிருச்சு. ஞானத்தோட துடிதுடிப்பு தாங்கவே முடியல. ஐயோ மீனா பிடிபடக்கூடாதுங்கிற ஆத்திரம் அவனை மெய்மறக்க செய்யுது. மீனா மீனா தொடு, என் கையை சீக்கிரம் தொடு அப்படின்னு அவனை அறியாம எலும்பி கையை நீட்டிட்டான். அவனுக்கு இருந்த ஆத்திரத்திலையும் வெறியிலையும் நீட்ட கையை தொட்டுட மாட்டாளாங்கிற ஆசையிலையும் கால் இருந்திருந்தா இறங்கி கூட எந்தி ஓடி இருப்பானோ என்னமோ. வேகமா எழும்பிட்டா. திண்ணையோட நுனிய மறந்து மீனா தொட்டுடு அப்படின்னு அவ முடிக்கல. பலத்த சப்தத்தோட டொப்புன்னு அவனுடைய தலை தரையில மோதி உடல் சாஞ்சு அப்படியே விழுந்தது. அதே சமயம் ஓடி வந்து அவனை தொட்ட மீனாவோட விரல்கள்ல அவனுடைய கைப்படலை, அவனோட அந்த சூம்பி போன பாதங்கள் தான் பட்டுச்சு.
ரொம்ப அழகாக ஒரு ஊனமான ஒரு குழந்தையோட உணர்வை ரொம்ப அழகாக இந்த கதையில் வெளிப்படுத்தி இருப்பார். செல்லப்பாவின் கதைகளை வாசித்து பாருங்கள், தனித்துவமாயிருக்கும். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.